வணக்கம் ப்ரோ. இந்த காணொலி நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, இந்த Jaffna யூனிவர்சிட்டியில் முஸ்லீம் உறவுகளால் இன்றைக்கு இஃப்தார் பண்டிகை கொண்டாடப்படுது. அந்த நிகழ்வுக்கு தான் போய் கொண்டிருக்கோம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். நாங்கள் இப்போ ஏற்பாடுகள் நடந்து கொண்டு ஒன்று இருக்குது. நோன்பு திறக்கிறதுக்காக ரம்ஜான் பண்டிகை ஒரு மாதம் மார்ச் மாதம் ஃபுல்லாகவே ரம்ஜான் பண்டிகை போயிட்டு இந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்று நோன்பு திறக்கிற விழா தான் தற்போது நடைபெற உள்ளது. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நமது முஸ்லீம் சகோதரர்களால் செய்யப்பட்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க.
மாணவ மாணவிகளை நிகழ்வு இடம்பெறுகின்ற இடத்திற்கு வருகை தருமாறு அன்போடு அழைத்துக் கொள்வதோடு, இன்றைய எமது நோன்பு திறக்கும் நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வருகை தந்திருக்கின்ற யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பீடா துணைவேந்தர் கௌரவ பேராசிரியர் ஸ்ரீ சத்மராசா ஐயா அவர்களை அன்போடு நிகழ்விற்கு அழைத்துக் கொண்டு, நிகழ்விற்கு எமது அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கின்ற பீடங்களை சேர்ந்த மாணவ மாணவிகள் அனைவரையும் அன்போடு இந்நிகழ்வு நடைபெறுகின்ற இடத்திற்கு வருகை தந்து தங்களுக்கென ஒதுக்கப்பட்டிருக்கின்ற இடங்களில் அமர்ந்து கொள்ளுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஒருமித்து ஒரே நேரத்தில் இந்த நோன்பு திறக்கின்ற நிகழ்வினை இடம்பெற இருப்பதனால் அனைவரும் தங்களுடைய ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கும்.
وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل فرقانه المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما இந்த இஃப்தாருடைய நோன்பு திறக்கக்கூடிய இந்த சபைக்கு வருகை தந்திருக்க கண்ணியத்துக்குரிய என்னுடைய யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் உட்பட ஏனைய ஆசிரியர் குலாம், அதே போன்று வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள், யாழ் பல்கலைக்கழகத்துடைய மாணவ மாணவிகள் அனைவருக்கும் இஸ்லாத்தினுடைய இனிய காணிக்கையான சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுடைய ஒரு அருள் தான் நாங்கள் பலவிதமான பாஷை பேசக்கூடியவர்கள், பலவிதமான மார்க்கங்களை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும் மனிதர்கள் என்ற அடிப்படையில் நாங்கள் அனைவரும் சமமானவர்கள். அந்த அடிப்படையில் ஒருவருக்கொருவர் இன்னொரு மனிதர்களுடைய உணர்வுகளை, மார்க்கங்களை, விழுமியங்களை நாங்கள் எந்த மாறு மத விழுமியங்களை சிறப்புப்படுத்தும் முகமாக நாங்கள் அமர்ந்திருக்கின்றோம். சுருக்கமாக சில விடயங்களை ஞாபகப்படுத்தி செல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதில் முதலில் நோன்பு என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும், விரதம் என்பது. ஆனால் முஸ்லீம்கள் நாங்கள் எவ்வாறு எங்களுடைய இந்த நோன்பை, விரதத்தை நாங்கள் நோட்கின்றோம் என்றால், முதலில் இந்த நோன்பு என்பது இறைவனின் மூலமாக எங்களுக்கு அளிக்கப்பட்ட மிக முக்கிய ஐந்து கடமைகளில் ஒன்று. இறைவன் முஸ்லிம்களுக்கு இஸ்லாம் என்ற கட்டிடத்தை கட்டி எழுப்புவதற்கு ஐந்து தூண்கள், ஐந்து கடமைகளை வைத்திருக்கின்றான். அதில் மூன்றாவது கடமையாக இருப்பது தான் இந்த நோன்பு என்பது. அந்த நோன்பு நாங்கள் எவ்வாறு நோட்க வேண்டும் என்றால், அதிகாலையில் ஐ சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் ஒரு ஐந்து மணி ஐந்து மணிக்கு முன்னால் நாங்கள் சாப்பிட்டு விட்டு குளித்து விட்டு பின்னேரம் மாலையில் ஆறே கால் ஆறரை வரும் வரையில் உண்ணாமல் பருகாமல் நாங்கள் இறைவனுக்காக அந்த இறைவனுடைய கட்டளையை எடுத்து நடக்கும் முகமாக எங்களுடைய அனைத்து விடயங்களையும் தவிர்ந்து கொள்வது தான் இந்த நோன்பாகும். அப்போ அந்த நோன்பில் நாங்கள் எச்சி விழுங்கக்கூடாதா என்று கேட்டால் அவ்வாறு கிடையாது. எச்சில் விழுங்கலாம், ஆனால் சளி போன்ற விடயங்களை விழுங்கக்கூடாது. மாறாக எங்களுடைய மனிதர்களுடைய துவாரங்கள் என்று கணிக்கப்படக்கூடிய மூக்கு, காது, அது அதே போல வாய், இவ்வாறான துவாரங்கள் வழியாக உடலுக்குள்ளால் ஏதாவது ஒரு விடயம் சென்றாலும் கூட எங்களுடைய நோன்பு முறிந்துவிடும். ஆக நாங்கள் மித்த அதிகம் நிதானமாக மிகவும் கண்ணோட்டத்துடன் இந்த ஒரு மாதத்தை நாங்கள் நோன்பு இருக்கக்கூடியவர்களாக நாங்கள் கழிக்கின்றோம். இவ்வாறு பசித்து தாகித்து இருப்பதனால் இறைவன் எங்களுக்கு என்ன பலன் தருகின்றான் என்ற அடுத்த விடயத்துக்கு வருவோம். இறைவன் குர்ஆனின் மூலமாக கூறுகின்றான், கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். உங்களுக்கு நோன்பை கடமையாக்கி இருப்பது நீங்கள் பயபக்தியாளர்களாக ஆகுவதற்காக வேண்டி. இஸ்லாத்தில் பயபக்தி இரையச்சம் என்று சொல்வது என்னவென்றால், இறைவன் ஏவிய விடயங்களை எடுத்து நடப்பதும் இறைவன் தடுத்த விடயங்களை தவிர்ந்து கொள்வதுமாகும். ஏவலை எடுப்பதற்கும் தவிர் தவிர்த்த விடயங்களை தவிர்ந்து நடப்பதற்கும் என்னை படைத்தவன் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த உணர்ச்சி வருவதற்கு தான் இரையச்சம் என்று கூறுவது.
இந்த நோன்பில் எவ்வாறு அந்த அச்சம் ஏற்படுகின்றது என்று பார்த்தால், இறைவனும் இறை தூதரும் அழகாக எங்களுக்கு தெளிவுபடுத்தி தந்த விடயம்தான், இந்த ரமலானுடைய ஒரு மாத காலம் நாங்கள் இறைவன் எங்களுக்கு ஆகுமாக்கிய விடயங்கள், உண்ணுவது ஆகுமான விடயம், குடிப்பது ஆகுமான விடயம், எங்களுடைய ஆசைகள் தேவைகளை பூர்த்தி செய்வது அனுமதிக்கப்பட்ட ஒரு விடயம். இறைவனால் அனுமதிக்கப்பட்ட விடயங்களை கூட இந்த ஒரு மாதத்தில் நாங்கள் அனுபவிக்காமல் இறைவனுக்காக வேண்டி தியாகம் செய்து அவர் அவைகளை தவிர்ந்து நடப்பதன் மூலமாக இறைவன் எங்களுக்கு ஒரு பயிற்சி பாசறையை ஏற்படுத்துகின்றான். இந்த ஒரு மாத காலம் நாங்கள் அவ்வாறு எங்களை ஆகுமான விடயங்களை விட்டே தவிர்ந்து பயிற்சி பெற்றதன் பின்னால் இதர இருக்கக்கூடிய பதினோரு மாதங்களில் இறைவன் தடுத்த விடயங்களை இலகுவாக தவிர்ந்து நடப்பதற்கு ஒரு காரணம்தான் இந்த ரமலானுடைய பயிற்சி பாசறை என்பது. அது மட்டும் கிடையாது, நாங்கள் வெறுமனே பசித்திருப்பதனால் மாத்திரம் இந்த இறையச்சத்தை அடைய முடியுமா என்று கேட்டால் ஒரு பொழுதும் முடியாது. நபி அவர்கள் ஒரு இடத்தில் கூறும் பொழுது, எத்தனையோ நோம்பாளிகள் இருக்கின்றார்கள், அவர்கள் நோன்பு நோற்பதனால் பசியும் தாக, ஆனால் கண்ணின் மூலமாக பாவம் செய்கின்றார்கள். அவர்களுடைய கண்கள் நோன்பு நோட்டிருப்பது கிடையாது. கரத்தினால் காலினால் பாவத்தின் பக்கம் அநியாயத்தின் கூடிய இறையச்சத்தை எங்களுக்கு தருவதற்கு காத்து கொண்டிருக்கின்றார். இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள் கூறினார், மூலம்தான் உங்களுடைய பாவ மன்னிப்பு என்பது.
கஞ்சி குடிக்கலாம்னு வந்திருக்கோம் இப்போ. ஆனா நோன்பு முடியாம எடுத்து குடிக்க கூடாதாம், அதுக்கு ஒரு நேரம் வருமா.
இஸ்லாத்தில் பாவம் என்பது இரண்டு விதத்தில் உருவாகலாம்.
ஜூஸை பார்க்க ஒரு நாக்கு ஊறுதான், விட்டாதானே குடி.
ஒன்று, இறைவன் எங்களுக்கு ஏவிய விடயங்களை செய்யாமல் இருப்பது எங்களுக்கு
இன்றைக்கா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
இன்றைக்கு தான் கஞ்சி குடிக்க போகிறோம் ஃபர்ஸ்ட் டைம்.
பாவம் தான்.
ஏற்கனவே அதில் குடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்கு.
இறைவன் ஏவிய விடயங்களை
நல்லா இருக்கா?
எப்படி வந்துட்டு.
செய்யாமல் இருப்பது. மற்றொன்று, இறைவன் தடுத்த விடயங்கள் செய்வது, இதுவும் பாவம்.
இப்போ எல்லோரும் வந்து கொண்டு சிங்கள சகோதரர் எல்லாம் வருகை வந்து கொண்டிருக்கத்தான் நீங்கள் வந்து வரீங்க. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எல்லோரும் கீழே அமர்ந்து நோன்புக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. ஆறு இருபத்தி மூணு தான் நோன்பு திறக்கிற நேரம் என்று அறிவிச்சிருக்கிறாங்க. இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம் நண்பர்கள், அடுத்த சிங்கள நண்பர்கள், எல்லா நண்பர்களும் வந்து இருந்து ஆண் பெண் பாகுபாடு இன்றி எல்லோரும் வந்து இருந்து அவங்களோட எனது முஸ்லீம் நண்பர்களது தொழுகையின் பங்கு கொள்ளுகின்றனர். நமது முஸ்லீம் நண்பர்கள் எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனித்து கவனித்து எங்கெங்கே இருக்கிற எல்லாம் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செய்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. அவ்வளவு நேர்த்தியாக எல்லாரும் எல்லாரையும் விருந்தோம்பி கவனித்து கொண்டிருப்பதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. ஆண்களுக்காக ஒரு சைட்டும் பெண்களுக்காக இன்னொரு சைட்டும் அமைக்கப்பட்டு மிக நேர்த்தியாக நடைபெற்று கொண்டிருக்கிறத நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க.
இஸ்லாத்தை ஒருவர் சரியான முறையில் புரிந்து கொள்ள சென்று விட்டால் அவர் மெய் لنا
செஞ்ச அடிமைகள் உன்னுடைய பாவங்களை நீ மன்னிக்காவிட்டால் யாரும் மன்னிப்பதற்கு கிடையாது.
பாருங்க, அந்தலாம் பெரிய தட்டில் கொண்டு எல்லாருக்கும் வச்சு கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்து வந்துருக்கீங்க.
யா அல்லாஹ், நீ எவைகளெல்லாம் எங்களுக்கு செய்யும்படி சொன்னாயோ அவையாக ஒற்றுமையாக வாழ்ந்து சந்தோஷமாக இருந்து நல்ல முறையில்.
உண்மையில இந்த யூடியூபர்ஸ் அந்த எப்போ போனை தூக்கி கொண்டு தெரிய வலிக்கிட்டாங்களோ அன்றைக்கு பழுதா போக தொடங்கின கேம்பஸ் தான் இந்த யாழ்ப்பாணம் கேம்பஸ். சரியா? ஒழுங்கா இருந்த கேம்பஸ் அந்த யூடியூபர்ஸ் வந்து உள்ளுக்கு நடக்கிற எல்லாத்தையும் எடுத்து வெளியில போட்டு அவங்க கிழிச்சு தள்ளுறாங்க. அந்த எப்பயுமே அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கடா, அவங்க ஒரு அரை மணி நேரம் பைக் ஓடுறாள், என்ன நடக்க போகுதுங்க, என்ன பிள்ளை நடக்க போகுது? அதை வீடியோ எடுத்து போட்டு அதை பெரிய குற்றம் பண்ணி கதைச்சு நிற்கிறாங்க. இந்த யூடியூபர்ஸ் தான் முழு காரணம்.
சிறப்போடு கேட்டுக்கொள்வதோடு இஃப்தாருடைய நிகழ்வானது சரியாக ஆறு இருபத்தி மூன்று மணியளவில் ஆரம்பமாகும். எனவே அதுவரை யாரும் உண்ணவோ பருகவோ வேண்டாம். சகோதர முஸ்லிம் சகோதரர்களோடு இணைந்து அவர்கள் நோன்பு திறக்கின்ற நேரத்தில் தங்களுடைய ஆகாரங்களை அருந்தி அந்த ஒத்துழைப்பினை வழங்குமாறு கேட்டுக்கொள்வதோடு அடுத்து இன்றைய நிகழ் நிகழ்விற்கு பிரதம அதிதி உரையினை வழங்குவதற்காக வேண்டி அன்போடு அழைக்கின்றோம் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சத்குராசா ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைத்து நிற்கின்றேன்.
நலந்தரும் சாரி குலந்தரும் செல்வந்தந்திரும் அடியார் படு துயரின எல்லாம் நிலந்தருள் செய்யும் நீள் விசும்பருளும் மேலோக நீள் விசும்பருளும் பெற்ற தாயினும் ஆயின எல்லாம் செய்யும்.
கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அப்படின்னு
இன்னும் இரண்டு நிமிடங்கள் மாத்திரம் இருப்பதனால் தங்களுடைய தனிப்பட்ட பிரார்த்தனைகளில் ஈடுபட்டுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னடா எல்லாம் சாப்பிட்றாங்க.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله.